வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் VRS media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தற்போது நீங்கள் வீடு கட்டி குடியிருந்து வரக்கூடிய இடம் வந்து நத்தமா, நத்தம் புறம்போக்கா அல்லது கிராம நத்தமா அப்படிங்கிறத வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது, இந்த மூன்றுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து என்ன அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான தகவலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஒரு கிராமப்புறத்தில் வசிக்கக்கூடிய நபராக இருந்து உங்களுடைய வீடு வந்து கிராமத்தில் இருந்து அந்த வீடு வந்து நத்தத்தில் இருக்கிறதா, நத்தம் புறம்போக்கில் இருக்கிறதா, நத்தம் கிராமத்தில் இருக்கிறதா அப்படிங்கிறத வந்து எப்படி எளிமையாக தெரிஞ்சுக்கிறது, இந்த மூன்றுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, இந்த மூன்று இடத்துல எந்த இடத்துல உங்களுடைய வீடு இருந்துச்சு அப்படின்னா அதற்கு வந்து எளிதாக பட்டா வாங்க முடியும், இந்த நத்தம் வந்து எப்படி உருவானது, இது போன்ற பல்வேறு தகவலை தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த நத்தம் என்ற சொல்லுக்கு வேறு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதிக்கு பேர் தான் நத்தம் அல்லது குடியிருப்பு பகுதிகள். இந்த குடியிருப்பு பகுதிகளாக இருக்கட்டும் அல்லது நத்தமாக இருக்கட்டும், இதெல்லாம் எப்படி உருவானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஆட்சேபனை அல்லாத அரசுக்கு சொந்தமான இடங்களை அரசே கையகப்படுத்தி ஏழை எளிய மக்கள் வந்து வீடு கட்டி வாழ்வதற்காகவே அவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்கள் தான் இந்த நத்தம் அல்லது குடியிருப்பு பகுதிகள் என்று பெயர். இப்படி அரசால் ஒதுக்கப்பட்ட அந்த நத்த மனைகளை வந்து மூன்று பகுதிகளாக பிரிக்கிறாங்க. அந்த மூன்று பகுதிகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து ஊர் நத்தம், ரெண்டாவது வந்து சேரி நத்தம், மூன்றாவது வந்து நத்தம் புறம்போக்கு அல்லது கிராம நத்தம். இந்த மாதிரி மூன்று பகுதிகளாக இதை வந்து பிரிக்கிறாங்க. இந்த ஊர் நத்தம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைத்து வகுப்பை சேர்ந்தவர்களும் ஒரே பகுதியில் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் வீடு கட்டி வாழ்ந்து வர்றாங்க அப்படின்னா அந்த பகுதிக்கு பேர் வந்து ஊர் நத்தம். இந்த இரண்டாவதாக இருக்கக்கூடிய சேரி நத்தம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களோ அல்லது ஒரு குறிப்பிட்ட வகுப்பை சேர்ந்தவர்களோ அங்கே வந்து சொந்தமாக வீடு கட்டி வாழ்ந்து வரக்கூடிய அந்த பகுதிக்கு பேர் தான் சேரி நத்தம். அதாவது இந்த SC ST வகுப்பை சேர்ந்தவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த இடத்துல வந்து சமத்துவபுரமாகவோ அல்லது காலனி வீடாகவோ அவர்கள் வந்து வீடு கட்டி வாழ்ந்து வருவாங்க. அப்படி வாழ்ந்து வரக்கூடிய அந்த பகுதிக்கு பேர் தான் சேரி நத்தம். அடுத்து மூன்றாவதாக பார்க்கக்கூடிய நத்தம் புறம்போக்குனா என்ன அல்லது கிராம நத்தம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ரெண்டுமே ஒரே பேர்கள் தான். அதை வந்து கிராம நத்தம்னு சொல்லலாம் அல்லது நத்தம் புறம்போக்குன்னு சொல்லலாம். இந்த இடமானது யாருக்காக ஒதுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராமத்தில் மக்கள் வந்து குடியிருந்து வருவதற்காக நத்த மனைகளாக ஒரு 5 ஏக்கரில் வந்து பிரிக்கிறாங்க. அந்த 5 ஏக்கரில் ஒரு 3 ஏக்கரில் வந்து மக்கள் வந்து குடியிருந்து வரக்கூடிய பகுதியாக இருக்குது. மீதம் இருக்கக்கூடிய 2 ஏக்கர் வந்து அதாவது காலியாக இருக்குது அப்படின்னா அது எல்லாமே நத்தம் புறம்போக்கு அல்லது கிராம நத்தம் அப்படிங்கிறது வந்து அதுக்கு வந்து பெயர். இந்த இடத்த வந்து யார் எப்போ யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடம் வந்து முழுக்க முழுக்க அந்த கிராமத்துடைய ஊராட்சி அல்லது அந்த பஞ்சாயத்துக்கு வந்து உட்பட்டது. இது முழுக்க முழுக்க அரசுக்கு சொந்தமான இடம். இந்த அரசு வந்து எது போன்ற திட்டங்களை வந்து அந்த இடத்துல வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், பொது நூலகங்கள், இது போன்ற அரசு சார்ந்த எந்த ஒரு திட்டங்களையும் அந்த இடத்துல வந்து கொண்டு வரலாம். இப்படி 3 நத்தமனைகளாக பிரிக்கப்பட்ட இதில் யார் யாருக்கெல்லாம் பட்டா கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஊர் நத்தமாக ஒதுக்கப்பட்ட அந்த மனையில் நீங்கள் வந்து ஒரு 5 ஆண்டுகளுக்கு மேலாக வீடு கட்டி வாழ்ந்து வரக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எளிதாக பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ணி வாங்கிக் கொள்ளலாம். இந்த சேரி நத்தத்தை பொறுத்தவரை இந்த இடம் வந்து யாருக்காக ஒதுக்கப்பட்டதோ அந்த குறிப்பிட்ட சமுதாய மக்களை தவிர வேறு யாருக்கும் அங்கே வந்து பட்டா வந்து வழங்க மாட்டாங்க. அப்படி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து அரசு வந்து பட்டா வந்து வழங்கியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த வகுப்பை சார்ந்தவர்களை தவிர மற்ற யாராவது அங்கே போய் வந்து வீடு கட்டி வாழ்ந்து வராங்க அப்படின்னா அவர்களுக்கோ அல்லது அரசுக்கோ எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத பட்சத்தில் அவர்களுக்கு வந்து பட்டா கொடுப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு 90% வந்து பட்டா கொடுக்க மாட்டாங்க. ஒரு 10% வந்து ஏதோ ஒரு காரணத்தினால பட்டா கொடுக்கறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. முழுக்க முழுக்க அந்த இடம் வந்து யாருக்காக ஒதுக்கப்பட்டதோ அந்த சமுதாய மக்கள் மட்டும்தான் அங்கே வந்து குடியிருப்பாங்க. அவர்களை தவிர வேறு யாரும் அங்கே வந்து குடியேற முடியாது. இந்த நத்தம் புறம்போக்கில் ஒரு தனிப்பட்ட நபரால் பட்டா வந்து வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நத்தம் புறம்போக்கு என்பது அங்கே வசிக்கக்கூடிய பொதுமக்களுடைய பொது பயன்பாட்டிற்காக அந்த இடம் வந்து ஒதுக்கப்பட்டது. அந்த இடம் வந்து முழுக்க முழுக்க அந்த கிராமத்துடைய ஊராட்சி அல்லது பஞ்சாயத்துடைய நிர்வாகத்தில் தான் அந்த இடம் வந்து இருக்கும். அதில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு 5 ஆண்டுகளுக்கு மேலாக தெரிந்தோ தெரியாமலோ ஒரு வீடு கட்டி குடியிருந்து வராரு அப்படின்னா அவருக்கு வந்து பட்டா வந்து வழங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 90% வந்து பட்டா வழங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. மீதி இருக்கக்கூடிய 10% வந்து எப்படி வழங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் இருக்கக்கூடிய அந்த இடம் வந்து அரசுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத பட்சத்தில் அவருக்கு வந்து பட்டா வழங்குறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது 90% வந்து உங்களுக்கு வந்து வழங்க மாட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய ஒரு 10% ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுக்கு வந்து பட்டா கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நீங்கள் வந்து 5 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த இடத்துல இருந்ததுக்கான ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து மாற்று இடம் வந்து கண்டிப்பாக அரசு மூலியமாக மாற்று இலவச வீட்டு மனைகள் வந்து கொடுப்பதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த 3 வகுப்பில் வரக்கூடியவர்களுக்கு இப்படித்தான் வந்து தற்போது பட்டா வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இப்போ நீங்கள் குடியிருந்து வரக்கூடிய உங்களுடைய வீடானது எந்த நத்தமனையில் வந்து வருது அப்படிங்கிறது வந்து ரொம்ப எளிமையாக எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய விஓ ஆஃபீஸ் மூலியமாக இந்த ஆ பதிவேடை பயன்படுத்தி நீங்கள் இருக்கக்கூடிய பகுதி வந்து ஊர் நத்தத்தில் வருதா அல்லது சேரி நத்தத்தில் வருதா அல்லது கிராம நத்தத்தில் வருதா அப்படிங்கிறது வந்து எளிமையாக தெரிந்து கொண்டு நீங்கள் வந்து பட்டா வந்து இதுவரையும் வாங்கலை அப்படின்னா நீங்கள் வந்து பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் பட்டா வாங்க முடியும், யாருக்கெல்லாம் பட்டா வாங்க முடியாது அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்கேன். அதன்படி நீங்கள் வந்து பட்டா வாங்கலை அப்படின்னா நீங்கள் வந்து பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஒருவேளை இந்த மாதிரியான இடங்களில் நீங்கள் இருந்து உங்களுக்கு வந்து பட்டா கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு வந்து மாற்று இடங்கள் கொடுப்பதற்கான ஒரு அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த ஆ பதிவேடுனா என்ன, அதோடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து யாரும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே அந்த வீடியோ வந்து பார்த்துக்குங்க. நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.